ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைப்பதே மக்களின் நலனுக்காக மட்டுமே என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் தவெகவின் முதல் பொதுக்குழு கூட்டத்தை கூட்டிய அக்கட்சி தலைவர் விஜய் ஏப்ரல் இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் கட்சியின் முதல் வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாடு கோவையில் நடத்தப்படும் என அறிவித்தார். அதன்படி இன்று கோவை தனியார் கல்லூரியில் தவெக பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. இதில் கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் ஆகிய ஏழு மாவட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கருத்தரங்கில் பேசிய விஜய், இது ஓட்டுக்காக மட்டும் நடக்கும் மாநாடு இல்லை, மக்களோடு மக்களாக நாம் எப்படி ஒன்றிணைய போகிறோம் என்பதற்காகத்தான் இந்த பயிற்சி பட்டறை என கூறினார். பொய் சொல்லி இனி யாரையும் ஆட்சியை பிடிக்க விடமாட்டோம் என கூறிய அவர், கரைபடியாத அரசியல் செய்யும் லட்சியம் நம்மிடம் இருக்கிறது எனவும் தெரிவித்தார்.
கோவைனாலும் கொங்கு பகுதினாலும் இந்த மண்ணோட மக்களோட மரியாதை தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய கோவை மக்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம பண்ண போறதில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான், மக்களோட நலனுக்காக தான். நம்ம கட்சி மேல மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வர போறதே தேர்தல் களப்பணியில பூத் லெவல் ஏஜென்ட்ஸான நீங்க தான். நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம். நம்ம கிட்ட என்ன இல்ல, மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு, லட்சியம் இருக்கு, உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு, பேசுறதுக்கு உண்மை இருக்கு, செயல்படுறதுக்கு திறமை இருக்கு, அர்ப்பணிப்பு குணம் இருக்கு, களம் ரெடியா இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்? போய் கலக்குங்க, கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.